கார்ல வந்துட்டு இருக்க ஜீவா பாத்தீங்கன்னா மனோஜோட ஷோரூம் இருக்க வழியில வந்துட்டு இருக்காங்க. அப்ப மனோஜோட ஷோரூம் முன்னாடி மனோஜோட கட் அவுட் வச்சிருக்கிறத பார்த்த ஜீவா பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷம் வண்டியை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க பாக்குறாங்க. என்னது இந்த ஷோரூம் முன்னாடி மனோஜோட போட்டோ வச்சிருக்கு, அப்ப இந்த கடைக்கு இவன் தான் ஓனரா, இவன் இவ்வளவு பெரிய கடை வச்சிருக்கானா அப்படிங்கிற மாதிரியே ஜீவா ஆச்சரியமா பாத்துட்டு இருக்காங்க. அப்ப டிரைவர் வந்துட்டு என்னாச்சு மேடம், இங்க ஏதாவது பொருள் வாங்கணுமா, சரி வாங்கிட்டு வாங்க நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப ஜீவா இருந்துட்டு அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லி இங்க ஷோரூமையே பாத்துட்டு இருக்காங்க. இவன் எப்படி இவ்வளவு பெரிய ஷோரூம் வச்சிருக்கான், இவன் ஒழுக்கமா வேலைக்கே போக மாட்டான், இவன் எப்படி இவ்வளவு பெரிய பிசினஸ் ஆரம்பிச்சா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது ஜீவாக்கு ஞாபகம் வருது. ஓ, அப்ப நம்ம கிட்ட இருந்து புடுங்கிட்டு போன 30 லட்சத்துல தான் இந்த பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கானா, ஆனா அந்த பணம் வந்து அவங்க அப்பாவோட பணம் தான், அப்ப அதை வீட்டுல தானே இவன் கொடுத்துருப்பான், அப்படி இருக்கும்போது எப்படி இவன் இவ்வளவு பெரிய கடையை வாங்கியிருக்க முடியும் அப்படின்னு சொல்லி இங்க ஜீவா யோசிக்கிறாங்க. அப்ப டிரைவர் வந்துட்டு என்னாச்சு மேடம், அந்த கடையே பாத்துட்டு இருக்கீங்க? டிரைவர் இப்படி கேட்கவும் அப்ப ஜீவா சொல்றாங்க, இல்ல இந்த கடை புதுசா இருக்கே அதான் பாத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்ப டிரைவர் சொல்றாரு, ஆமா மேடம் இந்த கடை இப்பதான் ஓபன் பண்ணிருக்காங்க, இங்க பொருள் எல்லாம் நல்லா இருக்கு மேடம், நானும் இங்க வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப ஜீவா இருந்துட்டு அப்ப வெளியில இருக்கிற போர்டு வந்து யாரோடது, அந்த ஓனரோடதா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப அந்த டிரைவர் வந்துட்டு ஆமா மேடம் அந்த போட்டோல இருக்கிறவர் தான் ஓனரு. டிரைவர் இப்படி சொல்லவும் இங்க ஜீவா பாத்தீங்கன்னா நாம நினைச்சது சரிதான், அந்த பணத்தை வச்சு இவன் தான் இந்த பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கான், என்னை ஏமாத்தி பணத்தை புடுங்கிட்டு வந்துட்டு இப்ப இந்த மனோஜ் இப்படி ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கானா அப்படின்னு சொல்லி இங்க ஜீவா பாத்துட்டு இருக்கவும் இங்க டிரைவருக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஃபோன் கால் வருது. அப்ப டிரைவர் பாத்தீங்கன்னா மேடம் ஒரு முக்கியமான போனை கொஞ்சம் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி விட்டு இறங்கி அவர் போய் பேசிட்டு இருக்காரு. என்ன போலீஸ் ஸ்டேஷன்ல நிக்க வச்சு அவமானப்படுத்தி எங்கிட்ட இருந்து பணத்தை புடுங்கின இவனையும் என் பொண்டாட்டி நான் சும்மா விட மாட்டேன், இவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் எப்படியாவது பழி வாங்கியே தீர்வேன் அப்படின்னு சொல்லி இங்க ஜீவா பாத்தீங்கன்னா பயங்கர கோபத்தோட அந்த ஷோரூமையே பாத்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பாத்தீங்கன்னா இங்க மனோஜோட ஷோரூம்க்கு சில பொருள் எல்லாம் வருது. அப்ப அந்த ஷோரூம்ல இருந்து ரெண்டு ஸ்டாஃப் வந்து அதையெல்லாம் செக் பண்ணிட்டு உள்ள எடுத்துட்டு போக சொல்லி சொல்றாங்க. அப்ப எல்லா பொருளும் உள்ள எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா தனியா பேசிட்டு இருக்காங்க. டேய், நம்ம நினைச்ச மாதிரியே இருந்தாலும் இழிச்சவாயனா தான் இருக்கான், என்ன பொருள் உள்ள வருது என்ன பொருள் வெளியில போகுதுன்னு எதுவுமே தெரியாம அவன் குழம்பி போயிருக்கான். இந்த சமயத்துல நம்ம வேலையை ஆரம்பிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த ஆளை ஈஸியா நம்ம ஏமாத்திரலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இங்க ஜீவா பாத்தீங்கன்னா கார்க்குள்ள இருந்து அவங்க ரெண்டு பேரும் பேசுறதை கேட்டுட்டு அது யாரு அப்படின்னு சொல்லி திரும்பி பாக்குறாங்க. அதாவது அவங்க ரெண்டு பேரும் யாருன்னா ஆல்ரெடி மனோஜை ஏமாத்தலாம்னு சொல்லி பிளான் போட்ட அந்த ரெண்டு ஸ்டாஃபுக்கு தான். அந்த ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா இப்ப மறுபடியும் மனோஜை ஏமாத்துறதுக்கு பிளான் போடுறாங்க. ஆமாண்டா நீ சொன்ன மாதிரியே இங்க இருக்கிற பொருளையே எடுத்து நம்ம வித்தோம்னா அந்த ஆளுக்கு எதுவுமே தெரியாது. ஆனா இதையெல்லாம் கேட்ட ஜீவா பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷத்தோட இருக்காங்க. ஓ, அப்ப அந்த மனோஜை கவுக்கிறதுக்கு கூடயே ஆள் இருக்கா, இவங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சே நம்ம மனோஜை ஈஸியா கவுத்தரலாம் அப்படின்னு சொல்லி ஜீவா ஒரு பக்கம் பிளான் போடுறாங்க. இங்க ஜீவா பாத்தீங்கன்னா ஏற்கனவே மனோஜை பழி வாங்கலாம்னு சொல்லி காத்துட்டு இருக்காங்க. ஆனா எப்படிடா பழி வாங்குறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்த ஜீவாக்கு பாத்தீங்கன்னா இப்ப லட்டு மாதிரி ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு. இந்த ரெண்டு பேர்த்தையும் வச்சு அந்த மனோஜ் ஈஸியா நம்ம கவுத்தரலாம் அப்படின்னு சொல்லி இங்க ஜீவா பாத்தீங்கன்னா ஒரே சந்தோஷத்தோட இருக்காங்க. இங்க மனோஜ் பாத்தீங்கன்னா ஐயோ மாசம் மாசம் வேற இந்த முத்துக்கு வேற 50,000 ரூபாய் பணம் கொடுக்கணும், இங்க பிசினஸே நமக்கு சரியா போக மாட்டேங்குது, எப்படி நம்ம பணம் கொடுக்க போறோமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காரு. இங்க ஜீவா பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு பசங்களை பிடிச்சோம் அப்படின்னா அந்த மனோஜை ஈஸியா நம்ம காலி பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இங்க ஜீவா பாத்தீங்கன்னா கடையோட க்ளோசிங் டைம் தெரிஞ்சுட்டு அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா கடையோட முன்னாடி கால் டாக்ஸில வெயிட் பண்றாங்க. அப்ப மனோஜை ஏமாத்தலாம்னு சொல்லி பிளான் போட்ட அந்த ரெண்டு ஸ்டாஃபும் பாத்தீங்கன்னா வெளியில வராங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேர் பாத்தீங்கன்னா டூ வீலர்ல போகவும் அப்ப ஜீவா பாத்தீங்கன்னா அந்த டிரைவர் கிட்ட சொல்லி அந்த டூ வீலர் ஃபாலோ பண்ண சொல்றாங்க. அந்த ஸ்டாஃப் ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட் போறாங்க. பின்னாடியே ஜீவாவும் பாத்தீங்கன்னா அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு உள்ள வராங்க. அவங்க ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருந்த டேபிளுக்கு ஆப்போசிட்ல திரும்பி ஜீவா உட்காந்துக்கிறாங்க.
அப்போ அந்த ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க, எப்படிடா அந்த ஆளா ஏமாத்தலாம், அந்த ஆளுக்கு நம்ம மேலே சந்தேகம் வந்துடக்கூடாது, அதே சமயம் கடையில் இருக்க மற்றவங்களுக்கும் நம்ம மேலே சந்தேகம் வந்துடக்கூடாது, நாம சம்பாதிக்கவும் செய்யணும், அதே சமயம் அந்த ஆள்கிட்ட மாட்டிக்கவும் கூடாது, அந்த மாதிரி நம்ம பிளான் போடணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு. அப்போ ஜீவா பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க அந்த டேபிளுக்கு வந்து அந்த பிளானை நான் போட்டு தரவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஜீவா திடீர்னு வந்து இப்படி கேட்கவும் அந்த ரெண்டு ஸ்டாஃபும் பார்த்தீங்கன்னா பயந்து போயிடுறாங்க. யாருங்க நீங்கள் என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ ஜீவா இருந்துட்டு, நீங்கள் பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன், இப்போ எதுக்கு என்ன பார்த்து பயப்படுறீங்க, அந்த மனோஜை ஏமாத்துறதுக்கு தானே நீங்கள் பிளான் போட்டுட்டு இருக்கீங்க, நான் அது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லி தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் காலையிலேருந்து உங்களை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன், நீங்கள் ஷோரூம் முன்னாடி மனோஜை எப்படியெல்லாம் கவுக்கலான்னு சொல்லி பிளான் போட்டுட்டு இருந்ததும் நான் கேட்டேன், இப்போ நீங்கள் உட்காந்து பேசிட்டு இருந்தது நான் கேட்டேன். உங்கள் ரெண்டு பேத்துக்கு பணம் சம்பாதிக்கணும், எனக்கு மனோஜை பழி வாங்கணும், நான் சொன்ன மாதிரி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அந்த ரெண்டு விஷயமே ஈஸியாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ஜீவா சொன்னதெல்லாம் கேட்டீங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம், நீங்கள் ஏதோ எங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, நாங்கள் ஒன்றும் அவரை ஏமாத்தணும்னு நினைக்கல அப்படின்னு சொல்லி ஏதோ பதட்டத்தோட உளர்றாரு. அப்போ ஜீவா இருந்துட்டு, ஓ அப்படியா, நீங்கள் ரெண்டு பேரும் இல்லைன்னா என்ன, வேற யாராவது ரெண்டு பேரும் எனக்கு கிடைக்க மாட்டாங்களா என்ன, அவங்கள வச்சு என் காரியத்தை நான் சாதிச்சுக்குவேன், ஆனால் நீங்கள் போட்ட பிளானை மனோஜ் கிட்ட மட்டும் சொன்னா நீங்கள் ரெண்டு பேரும் கம்பி என்ன வேண்டியது இருக்கும், எப்படி சௌரியம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஜீவா இப்படி திடீர்னு சொல்லவும் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அப்படியே அரண்டு போயிடுறாங்க. நான் சொன்ன மாதிரி மட்டும் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா மனோஜை ஏமாற்றி நீங்களும் சம்பாதிக்கலாம், அதே சமயம் நீங்கள் போலீஸ்லேயே மாட்ட மாட்டீங்க, அப்படி ஒரு பிளான் நான் போட்டு கொடுக்குறேன், அதை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டு அந்த ரெண்டு ஸ்டாஃபும் பார்த்தீங்கன்னா, சரி நம்மளுக்கு வேற வழி இல்லை, நம்ம மட்டும் இப்போ ஒத்துக்கல அப்படின்னா இவங்க போய் மனோஜ் கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னாங்கன்னா நம்ம தான் போலீஸில் மாட்டிக்கணும், அதனால் இவங்க இப்போ சொல்கிறபடி நம்ம கேட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா கிட்ட சரின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஜீவா பார்த்தீங்கன்னா இங்கே பக்காவாக ஒரு பிளான் போட்டு கொடுக்குறாங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா மனோஜுக்கு எந்த டவுட்டும் வராது, அதே சமயம் அவனும் சீக்கிரம் திவாலாயிருவான் அப்படின்னு சொல்லி ஜீவா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜீவா பிளான் போட்ட மாதிரியே மனோஜோட பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா அடிமேல் அடி வாங்குது. இதையெல்லாம் சமாளிக்க முடியாத மனோஜ் பார்த்தீங்கன்னா ரோஹிணிக்கே தெரியாம ஜீவா கொடுத்த மிச்ச காசையும் எல்லாத்தையும் பிஸ்னஸ்லேயே போட்டுறாரு. ஆனாலும் மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா நஷ்டத்துக்கு மேலே நஷ்டம் தான் வருது. நிலைமையை சமாளிக்க முடியாத மனோஜ் பார்த்தீங்கன்னா கடைசியில் அந்த ஷோரூமே விற்கிற நிலைமைக்கு வந்துடுறாரு. விஷயம் தெரிஞ்சு ரோஹிணி பார்த்தீங்கன்னா மனோஜை போட்டு விழு விழுன்னு வெளுத்து வாங்குறாங்க. அதாவது ஜீவா பிளான் போட்டு கொடுத்த மாதிரியே மனோஜோட கடையில் வேலை செய்கிற சேல்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா மனோஜுக்கு தெரியாமல் நிறைய திருட்டுத்தனம் பண்ணிடுறாங்க. தன்னை சுற்றி இவ்வளோ பெரிய சதி நடக்குதுன்னு தெரியாதீங்க மனோஜ் பார்த்தீங்கன்னா மொத்தமாக எல்லாத்தையும் இழந்து நிற்கிறாரு. பிஸ்னஸில் ஏற்பட்ட நஷ்டத்தையெல்லாம் சமாளிக்கணும் அப்படின்னா இந்த கடையை விற்றா மட்டும்தான் முடியுங்கிற நிலைமைக்கு மனோஜ் வந்துடுறாரு. அதனால வேற வழி இல்லாமல் இந்த ஷோரூமை பார்த்தீங்கன்னா மனோஜ் ரோஹிணியும் சேர்ந்து சேல் பண்ணிடுறாங்க. ஆனால் இங்கே ரோஹிணி தான் பார்த்தீங்கன்னா மனோஜ் மேலே பயங்கர கோவத்தில் இருக்காங்க. எப்படியாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணி நீ லைஃப்ல நல்லபடியாக முன்னுக்கு வந்துருவேன்னு சொல்லி நான் உன்னை ரொம்ப நம்பினேன், ஆனால் கடைசியில் நீ உன்னோட முட்டாள்தனத்தினால இவ்வளோ ஏமாந்து நிற்கிறியே மனோஜ், இதுக்கு தான் நீ 7 டிகிரி படிச்சியா அப்படின்னு சொல்லி இங்க ரோஹிணி கேட்குறாங்க. அப்போ மனோஜ் இருந்துட்டு, இல்லை ரோஹிணி அது வந்து அப்படின்னு சொல்ல வருவோம். அப்புறம் ரோஹிணி இருந்துட்டு, பேசாத மனோஜ், உன்னை நம்பி நம்பி ஏமாறதே எனக்கு வேலையா போச்சு, நீ இப்போ இந்த பிஸ்னஸை வித்துட்ட அப்படின்னு தெரிஞ்சா வீட்டில் எல்லாரும் உன்னை எவ்வளோ கேவலமாக பார்ப்பாங்க, அதுவும் இந்த முத்துக்கெல்லாம் சொல்லவே வேண்டியதில்லை, நீ வேலையில்லாமல் பார்க்கில் உட்காந்துட்டு இருந்தப்பவே அதை சொல்லி சொல்லி எப்படி வீட்டில் எல்லாத்துக்கு முன்னாடி உன்னை அசிங்கப்படுத்தினா, அது மட்டும் இல்லாமல் பிஸ்னஸில் இப்போ நீ 4 லட்சம் தொலைச்சதுக்கே அவன் எவ்வளோ எல்லாம் அசிங்கப்படுத்தினா, இப்போ நீ என்னடா இந்த மொத்த பிசினஸையும் தொலைச்சிட்டு வந்து நிற்கிற. இது மட்டும் அந்த முத்துக்கு தெரிஞ்சது அப்படின்னா எந்த அளவுக்கு அவன் கேவலமாக பேசுவான், உங்க கூட சேர்ந்து நானும் தான் அவமானப்பட்டு நிற்கணும். ரோஹிணி இப்படி சொல்லவும் மனோஜ் இருந்துட்டு சரி ரோஹிணி, இந்த விஷயத்தை வீட்டில் யார்கிட்டையும் நம்ம சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட ரோஹிணி இருந்துட்டு என்ன மனோஜ் உளர்ற, எத்தனை நாளைக்கு நம்ம வீட்டில் எல்லாத்துக்கிட்ட மறைக்க முடியும்? என்னைக்கு இருந்தாலும் இந்த விஷயம் ஒரு நாள் அவங்களுக்கு தெரிஞ்சு தானே ஆகும். ஆமா ரோஹிணி, அது அவங்களுக்கு தெரியும் போது தெரியட்டும், ஆனால் நீ இப்போதைக்கு இதை யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம் ரோஹிணி அப்படின்னு சொல்லி மனோஜ் கெஞ்சுறாரு. அப்புறம் ரோஹிணி இருந்துட்டு உன்னால் நான் இன்னும் எவ்வளோ அசிங்கப்பட போறேனோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அதுக்காக யார்கிட்டையும் நம்ம சொல்லாமல் இருக்க முடியாது, ஆண்டி கிட்ட மட்டும் இந்த விஷயத்தை நம்ம சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி இங்கே ரோஹிணி சொல்கிறாங்க. அப்போ மனோஜ் இருந்துட்டு என்ன ரோஹிணி, அம்மாட்ட சொன்னால் என்ன அடிப்பாங்க ரோஹிணி, அம்மாட்ட சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ ரோஹிணி இருந்துட்டு அவ்வளோ பயம் இருக்கிற நீ உன் பிஸ்னஸை ஒழுக்கமாக நடத்தி இருக்கணும், ஆண்டி உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னு உனக்கு தெரியாதா? ஆனால் நீ இப்போ அவங்களோட நம்பிக்கை எல்லாத்தையும் மொத்தமே கெடுத்துட்ட, அதுக்காக ஆண்டி கிட்ட நம்ம இந்த விஷயத்தை சொல்லாமல் இருக்க முடியாது. ஏன்னா இந்த விஷயத்தை நம்மளே வீட்டில் யார்கிட்டையும் சொல்லலை அப்படின்னா கூட முத்து கண்டிப்பாக ஒரு நாள் கண்டுபிடிச்சிருவான். அவன் மட்டும் கண்டுபிடிச்சிட்டா அப்படின்னா வீட்டில் எல்லாத்து முன்னாடியே நிற்க வச்சு நம்மளை அவமானப்படுத்துவான். அதனால் இப்போதைக்கு நம்ம ஆண்டி கிட்ட சொல்கிறது தான் நல்லது. அப்போ தான் முத்து விஷயம் தெரிஞ்சு நம்மளை வந்து கேள்வி கேட்கும்போது ஆண்டி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால் ஆண்டி கிட்ட இந்த விஷயத்தை நம்ம இப்போவே சொல்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லி ரோஹிணி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரோஹிணியும் மனோஜ் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் விஜயாட்ட சொல்கிறாங்க. அதை கேட்ட விஜயாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகுது. என்னம்மா ரோஹிணி சொல்கிற, கடையை வித்துட்டானா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் ஆண்டி, பிஸ்னஸில் ரொம்ப நஷ்டமாகி போயிடுச்சு, இதுக்கு மேலே சமாளிக்க முடியல ஆண்டி, அதனால் கடையை விற்று அந்த கடனெல்லாம் கட்ட வேண்டியதாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி இங்கே ரோஹிணி சொல்கிறாங்க. இங்கே விஜயாக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ச்சிக்கு மேலே இந்த மனோஜ் மேலே பயங்கரமாக கோவம் வருது. என்னடா ரோஹிணி சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா அப்படியே திருட நாட்டா முழிக்கிறாரு. அப்போ விஜயாக்கு பார்த்தீங்கன்னா கோவம் வந்து மனோஜை போட்டு அடி அடி நடிக்கிறாங்க. இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா விஜயாவை தடுக்காம அப்படியே பேசாமல் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ விஜயா இருந்துட்டு, ஏண்டா உன்னால் உருப்படியாக ஒரு வேலைக்கும் போக முடியாது, இப்போ ஏதோ பிஸ்னஸ்ன்னு ஆரம்பிச்சு அதையும் ஒழுக்கமாக நடத்த முடியாதாடா, வேலை வெட்டி இல்லாமல் பார்க்கில் உட்காந்துட்டு வீட்டில் அவமானப்பட்டு இருந்த உனக்கு அவங்க அப்பாட்ட சொல்லி ரோஹிணி பணம் வாங்கி கொடுத்தா, அந்த பணத்தை வச்சு உன்னால் ஒழுக்கமாக ஒரு பிஸ்னஸ் கூட நடத்த முடியாதாடா, இப்படி எல்லாத்தையும் தொலைச்சிட்டு வந்து நிற்கிறக்கு 7 டிகிரி படிச்சியடா அப்படின்னு சொல்லி விஜயா கத்துறாங்க. உன்னை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுன பாவத்துக்கு இன்னி நான் என்னெல்லாம் அனுபவிக்க வேண்டியதாக இருக்குன்னு தெரியல. இந்த லட்சணத்தில் எதுக்கு முத்துவை பெற்றுக்கிட்டேன்னு நீ கேட்குறியா? உன்னைத்தான் எதுக்கு பெற்றுக்கிட்டேன்னு சொல்லி இப்போ நான் யோசிக்கிறேன். உன்னை பெத்த பாவத்துக்கு நான் அனுபவிக்கிறேன், பத்தாதுக்கு உன்னை கட்டுன பாவத்துக்கு ரோஹிணியை அனுபவிக்கிறா. வேலை வெட்டி இல்லாமல் பார்க்கில் சுற்றிட்டு இருந்த உன்னை முத்து எவ்வளோ கேவலமாக பேசினா அதை தாங்க முடியாம தான் ரோஹிணி அவங்க அப்பாட்ட காசு வாங்கி கொடுத்தா. ஆனால் இப்போ அந்த காசையை தொலைச்சிட்டு வந்து நிற்கிறியேடா. இப்போ ரோஹிணி அவங்க அப்பாக்கு என்னடா பதில் சொல்வா அப்படின்னு சொல்லி இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா மனோஜை போட்டு மறுபடியும் அடிக்கிறாங்க. ஆனால் இங்கே விஜயா மனோஜை போட்டு அடிக்கவும் இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா ரோஹிணியே பார்க்குறாரு. இதெல்லாம் உன் அப்பா கொடுத்த காசா, இது ஏன் அப்பாவோட காசு தானே அப்படிங்கிற மாதிரியே பார்க்குறாரு. அது ரோஹிணிக்கே ஒரு மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரோஹிணி போய் விஜயாவை தடுக்கிறாங்க. விடுங்க ஆண்டி, படிக்கிறங்காட்டிக்கு என்ன ஆண்டி ஆக போகுது அப்படின்னு சொல்லி இங்கே ரோஹிணி கேட்கவும் அப்போ விஜயா இருந்துட்டு இவனையெல்லாம் அடிச்சு கொன்னாத்தாமா எனக்கு ஆத்திரம் தீரும் அப்படின்னு சொல்லவும் அப்போ ரோஹிணி இருந்துட்டு அமைதியா இருங்க ஆண்டி, சத்தம் கேட்டு யாராவது வந்துட போறாங்க, இந்த விஷயம் மட்டும் முத்துக்கு தெரிஞ்சதுன்னா எவ்வளோ கேவலமா பேசுவாருன்னு உங்களுக்கே தெரியும்ல. ரோஹிணி இப்படி சொல்லாம விஜயா இருந்துட்டு அந்த பயம் இவனுக்கு இருக்காமா, அவன் டிரைவர் வேலை பார்த்தாலும் ஒரு கார் வாங்கி அதுக்கப்புறம் இப்போ ரெண்டாவது கார் வாங்கிட்டான். ஆனால் இவன் 1க்கு 7 டிகிரி படிச்சு இப்போ கடைசியில் பிஸ்னஸ் தொலைச்சிட்டுல வந்து நிற்கிறான். இந்த லட்சணத்தில் இவனோட பிஸ்னஸை காப்பாத்துறதுக்காக நான் திருட்டு வேலை பண்ணி அந்த பூக்காரி முன்னாடி எவ்வளோ அவமானப்பட்டு நின்னேன், இப்போ அந்த பிஸ்னஸையே இவன் தொலைச்சிட்டு வந்தான் அப்படின்னு தெரிஞ்சு அந்த மீனால என்னை எவ்வளோ கேவலமாக பாப்பா, இவனை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடின பாவத்துக்கு எனக்கு இதுவும் வேணும் இதுக்கு மேலேயும் வேணும் அப்படின்னு சொல்லி இங்க விஜயா பார்த்தீங்கன்னா தலை தலையாக அடிச்சுட்டு அழுகுறாங்க. ஆனால் இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா அப்பா எப்படியோ அந்த விஷயத்தை அம்மா காதில் போட்டாச்சு, எப்படியோ நீ வர பிரச்சனையில அம்மா சமாளிச்சுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கூலாக நின்றுட்டு இருக்காரு.